லக்னம் ராசிக்கு சப்தமா, இதுதான் மனைவி ஸ்தானம். சரி, இந்த மனைவி ஸ்தானம் திருமணமான உடனே லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவன் சனி ஏழுல உட்கார்ந்தான். ரைட். பன்னெண்டு கூடியவன் ராகுட சேர்ந்து கெட்டான். சனி ராகு சேரக்கூடாது, கெட்டான். அது ஒரு ஒரு விபரீத யோகம்தான். இந்த மனைவி இந்த இடத்துல இருந்து எடுப்போம். இவங்களுக்கு ரெண்டு கூடியவன் தனம். இந்த தனாதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்து லாபத்தில், ஜன்மாதிபதி இதுதான் ஏழு மனைவி ஸ்தானம். இந்த மனைவி ஸ்தானத்துக்கு அது பதினொன்று, பதினொன்றுக்கு பதினொன்றில் சூரியன் ரெண்டு கூடிய புதன் சேர்ந்தான். பிரமாதம் லாபம். க மனைவி கட்டின உடனே இவர் பிரமாதமாக வர ஆரம்பிக்கிறாரு. சரி, இந்த மனைவி ஸ்தானத்துக்கு பாகியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி.